என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கொடுப்பனே தெரியல. ஒருவேளை என் வயித்துல பிறந்தனாலே என்னமோ தெரியல, அவளுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது. என்ன வரம் வாங்கிட்டு வந்து அவளை பெத்தேன்னு தெரியல. வாழ்நாள் முழுக்க அவளுக்கு இதே கஷ்டம் தானா?
சரோஜா, ஏன்டி அழுதுகிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, சம்மந்தி அம்மா மாவு சம்மந்தி ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லி தானே அவங்களை கிளம்பி வர சொன்னாங்க. வந்தவங்கள வெளியில வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இவரெல்லாம் மனுஷனா? நம்ம பிள்ளைக்கு மட்டும் ஏங்க இப்படி ஒரு கொடுப்பனை? இதுவே பணக்கார வசதியான பிள்ளையா இருந்தா ஏத்துக்குப்பாங்க. நம்ம ஒண்ணும் இல்லாதவங்க, அதனாலதானே நம்ம பிள்ளைய இப்படி பண்றாங்க. அவ எதுக்குதான் எனக்கு பிள்ளையா வந்து பிறந்தான்னு தெரியல. என்ன பாவம் பண்ணிட்டு வந்தானோ, எனக்கும் ஒரு இது இல்ல, அவளுக்கும் ஒரு கொடுப்பனை இல்லையே.
ஏய் லூசு, இப்ப எதுக்கடி அழுதுகிட்டு இருக்கிறவ? அதெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்ல.
என்ன சொல்றீங்க?
நீ பாட்டுக்கு அவரு நில்லுங்கன்னு சொன்ன உடனேயுமே நீ பாட்டுக்கு குடு குடு குடுன்னு ஓடி வந்துட்ட. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன சொல்லியிருப்பாரு? கழுவி கழுவி ஊத்தி இருப்பாரு. உங்களோட லட்சணத்துக்கு இதெல்லாம் தேவையா, அது இதுன்னு. என் புள்ள தப்பு பண்ணாத இல்லைன்னு சொல்லல, அதே எத்தனை தடவை தான் குத்தி குத்தி காட்டணும். அவளும் பாவம் தானேங்க, அவரும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவர் தானே. இன்னைக்கு நமக்கு நடந்த புள்ள விஷயம் அவங்க பிள்ளைங்க நடந்திருந்தா அவரு கம்முனா இருந்திருப்பாரு. இந்த மாதிரியே பேசிக்கிட்டு தெரிஞ்சிருப்பாரு.
ஐயய்ய, ஏண்டி அவங்க ரெண்டு பேரும் எப்பயோ வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, நீ இன்னும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற.
என்னங்க?
கல்யாணம் ஆகி முத முதல்ல முறைப்படி வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி போகும்போது சும்மாவா போக முடியும்? ஆரத்தி எடுத்துல போகணும்.
ஆமா,
சம்மந்தி அம்மா அப்படியே உள்ள கூட்டிட்டு போக பார்த்தாங்க. அதுக்குதான் சம்மந்தி இருங்க அப்படின்னு நிக்க வச்சுட்டு ஆரத்தி எடுத்துட்டு வர சுத்தி சொல்லி அதுக்கப்புறம் உள்ள கூப்பிட்டாங்க.
எங்க நீங்க சொல்றது உண்மையா? நம்ம புள்ளையும் நம்ம மாப்பிள்ளையும் சம்மந்தி ஏத்துக்கிட்டாரா?
ஏத்துக்காம இருப்பாரா? அதெல்லாம் ஏத்துக்கிட்டு என்ன வீட்டுக்குள்ளேயே போயிட்டாங்க. எனக்கு தான் கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு, அதான் நான் வந்துட்டேன். ஏன்டி இப்ப அழுகுற? அதான் வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன்ல.
முதல்ல நடந்தது என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கலையேன்னு, இப்ப வர்றது ஆனந்த கண்ணீர். என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும்னு.
அடி பாவி, கொஞ்ச நேரத்துல அப்படியும் பேசுறா, கொஞ்ச நேரத்துல இப்படியும் பேசுறா.
இல்லைங்க, சம்மந்தி அம்மா கூட்டிட்டு போகும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டேங்க. குடும்பம் ஒண்ணு சேர போகுது, நம்ம பிள்ளைக்கும் மாமனாரு நாத்தனாரு மாமியாருன்னு ஒரு உறவெல்லாம் கிடைக்க போகுது. நம்ம தான் அனாதை கணக்கா நம்ம ரெண்டு பேருமே இருந்துட்டோமே, நம்ம பிள்ளைக்கு எந்த உறவும் இல்லாம போயிருமோன்னு நினைச்சேன். கடைசியில எல்லாம் நல்லபடியா அமைதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குங்க.
அதே சந்தோஷத்தோட நம்ம புள்ள அங்க நல்லா இருப்பா. நம்ம சம்மந்தி அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்தாலும், சம்மந்தி அம்மாவா இருக்கட்டும், நம்ம மாப்பிள்ளையா இருக்கட்டும், ஏன் அவங்க பொண்ணா இருக்கட்டும், எல்லாரும் நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்க.
உங்க வார்த்தை பலிக்கட்டுங்க.
நல்லா இருக்கட்டும்.
உட்காருமா, ஏன் நிக்கிற?
இல்லைங்க சார், இருக்கட்டும். அண்ணி, இப்ப அவர் உங்களுக்கு சார் கிடையாது, என் அப்பா, உங்க மாமனார். அப்படி இருக்கும்போது மாமான்னு கூப்பிடுங்க.
மாமா, அதை தான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன மட்டும் அத்தை அத்தைன்ற, அவரையும் மாமான்னு கூப்பிடு.
ம்.
ஏதோ இத்தனை நாள் எல்லாம் நான் அப்படி இப்படின்னு பிரச்சனை பிரச்சனைன்னு போயாச்சு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம காவியா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தலாம்.
ஆமாங்க அத்தை, எங்களால் முடிஞ்சதும் நாங்கள் பண்ணுறோங்க அத்தை.
என்னப்பா கதிரு, ரொம்ப அமைதியா இருக்க? அது ஒன்றும் இல்லப்பா. என்னன்னு சொல்லு. அப்பா மன்னிச்சிடுங்கப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. உங்க பேச்ச மீறி நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கலப்பா. எனக்கு சத்தியமா என்ன பண்றதுன்னு தோணலப்பா. வித்யாவுக்கு அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாப்பா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாதுன்னு தெரிஞ்சுதான்ப்பா நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். மன்னிச்சிருங்கப்பா. சரிப்பா, அழாத விடு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? இல்லப்பா, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குப்பா. என்னால உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியலையேன்னு. ஏய் நடிக்காதடா. அப்பா, எனக்கு தெரியாமையே உன் அம்மா மூலியமா உன் தங்கச்சி மூலியமா இந்த வீட்டுக்கு எல்லாமே பண்ணிட்டு தானடா இருந்த. அப்புறம் என்னடா? அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுமே அப்படிதானே. அவளோட நகையை கொடுக்கறதா இருக்கட்டும், ஏதோ தன்னால முடிஞ்சதை பண்ணிட்டு இருந்தீங்களே. இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? மொத்தமா எல்லாம் தெரிஞ்சிருச்சுடா. சாரிப்பா. விடு, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே எதுக்கு அதை பத்தி பேசிட்டு, இனி நடக்க போறத பத்தி பேசுவோம்.
அப்பா, உங்க ஃபோன் அடிக்குது.
இந்தா பாக்க. ஹலோ, சொல்லுங்க சார்.
சார், நான் காவேரி டீச்சர் பேசுகிறேன்.
சொல்லுங்க மேம்.
நம்ம பிரின்சிபல் தவறிட்டார் சார்.
என்ன சொல்றீங்க? நல்லா தானே இருந்தாரு?
இல்லை சார், ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்ததுனால தானே நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே போயிட்டு அவரை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தோம். திடீர்னு பார்த்தா இப்போது மூச்சு பேச்சு இல்லை. அப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ணதில் தவறிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
அட கடவுளே, நல்ல மனுஷனாச்சு, திருப்புனா இப்படி ஆகணும்?
என்ன சார் பண்ணுறது, அவருக்கு போதாத நேரமோ என்னமோ தெரியல. இப்போ தான் பிரின்ஸிபலாக போஸ்டிங்லாம் கிடச்சிது. திடுதிப்புன்னு உடம்பு சரியில்லைன்னு படுத்து இப்படி ஆயிடுச்சு.
ஷோ கடவுளே, என்ன மேம் இப்படி சொல்றீங்க? நான் வேற இங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நேரத்துல அங்கெல்லாம் வரக்கூடாது.
ஆ தெரியும் சார், தெரியாமல் இல்லை. நான் இங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க.
இன்னைக்கு காலையில தாங்க பார்த்துட்டு வந்தேன். பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு எல்லாமே பேசிட்டு தான் வந்தேன். இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல.
சரி விடுங்க சார், நாங்கள் எல்லாரும் அங்கே தான் போகிறோம். இன்றைக்கி காலேஜ்க்கும் லீவ் விட்டாச்சு.
சரி பாருங்க சார், வைக்கிறேன்.
ஆ ஓகேம்மா.
என்னாச்சு? யார் ஃபோனில்?
பிரின்சிபல் இருக்கார்ல, அவர் தவறிட்டாராம்.
ஐயோ, இப்போ ஜாயின் பண்ணாரு அவரா?
ஆமா ஆமா, அவர் தான்.
நல்லா தானே இருந்தாரு.
அது என்னமோ தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு படுத்த படுக்கையா இருந்தாரு. காலையில போய் பத்திரிக்கை வைக்கும் போதே 40 ஸ்டாஃப்ஸ் மேல அங்கேயே இருந்தாங்க. ஓ, எல்லாரும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போவோம் அப்படின்னு போய் பார்த்து நல்லா தான் இருந்தாரு, நல்லா பேசினாரு. இன்னும் பொண்ணு கல்யாணத்துக்குலாம் நான் வாரேன் அப்படி இப்படின்லாம் சொன்னாரு. கடைசியில பார்த்தா இப்படி ஆயிப்போச்சு.
ஐயோ, இந்த மாதிரி நேரத்தில் நீங்களும் போக முடியாது. எதுவும் சொல்லுவாங்களோ என்ன?
இல்லை, நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி நேரத்தில் வர முடியாதுன்னு. அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் நாங்க.
ஐயோ, நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் இப்படியே ஆகணும். கடவுளே, அவர் வேற நம்மளை குரு குருன்னு பார்க்குறாரு. ஐயோ, என்ன நீ சோகமாயிட்டீங்க? ஒன்றும் இல்லை.
ஏய் வித்யா, என்னாச்சு?
இல்லைங்க, நான் ஒரு ராசி இல்லாதவங்க. நான் எங்கள் வீட்டுக்கே போட்டுமா?
லூசு, இப்ப என்ன நடந்துச்சு? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்னம்மா, நாங்கள் எதுவும் நீ சொன்னமா என்ன?
இல்லை, நான் வந்த நேரம் இப்படியா? அதான்.
இங்கே பாரும்மா, இப்பெல்லாம் தூங்கி எந்திரிச்சாலே நம்ம இருக்கோமா என்னன்னு கூட தெரியல. யாருக்கு எப்போ எது நடக்கும்னே தெரியாது. இதனால இவங்க வீட்டுக்குள்ளே வந்ததுனால தான் இப்படி, இவங்க வீட்டுக்குள்ளே வந்ததுனால தான் இப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? கம்முனு இருமா, சும்மா மனசை போட்டு உழப்பிக்காம.
இல்லை.
எல்லாரும் மாத்தி மாத்தி போன் அடிக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே. ஆ சொல்லுங்க சார். சார் கேள்விப்பட்டீங்களா, பிரின்சிபல் தவறிட்டாரு? ஆ ஆமாங்க, இன்ஃபார்ம் பண்ணாங்க. வர முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன் சார். எனக்கு தெரியும் சார், நம்ம சேர்மன் சார் இப்போதான் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாரு. பிரின்சிபல்லாம் வேற அவர் தவறிட்டாரு வேற. அதுக்கப்புறம் போஸ்டிங்க்கு வேற யாரும் ஸ்டாஃப்ஸை வந்து அர்ஜென்ட்டாக போட்டாகணும், நாளைக்கு வந்துட்டு செக்கிங் வராங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால உங்களை பிரின்சிபலாக போடுறதா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றீங்க? ஆல்ரெடி உங்களை தான் பிரின்சிபலாக போடுறதா இருந்துச்சு. அதுக்குள்ளதான் நடுவில் பூந்து இந்த ஸ்டாஃப்ஸுங்கெல்லாம் ஆட்டையை கலைச்சிட்டாங்க. கடைசியில் பாருங்க எப்படி ஆகி போச்சுன்னு. அதான் சொல்லுவாங்க, நல்லவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டாரு. அந்த மாதிரி கடவுள் உங்களை கைவிடல சார். உங்களையே பாருங்க பிரின்சிபலாக செலக்ட் பண்ணிட்டாங்க. என்னங்க இந்த மாதிரி சூழ்நிலையில போய் இதை சொல்லணுமா? மற்ற ஸ்டாஃப்ஸ் எதுவும் நினச்சிக்க போறாங்க. இல்லை சார், இத்தனை நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, ஒரு நாள் கூட லீவ் போடாம. ஆனால் அவங்க எல்லாரும் வந்துட்டு கூடவே இருந்தவன் எப்படி முன்ன வந்துடலாம்னு சொல்லிட்டு தானே நடுவில் பூந்து இந்த வேலையை பார்த்தாங்க. கடைசியில் உங்களுக்கே அந்த போஸ்டிங் வரணும்னு இருந்திருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாம நீங்கள் போயிட்டு அந்த லெட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க சார். ஆ ஆ ஓகே சார். சரிங்க சார், நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன், வைக்கிறேன்.
என்னங்க, என்னாச்சு? யார் ஃபோன் பண்ணா?
அங்கே மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அசோக் சார் தான் ஃபோன் பண்ணாரு.
என்ன சொன்னாங்க?
நீ ஜாதகம் பார்த்துட்டு நீ வந்து சொன்னியே, வீட்டுக்கு மருமக வர நேரம் பிரின்சிபல் ஆக யோகம் இருக்குன்னு.
ஆமா.
நான் அந்த கடவுள், ஜாதகம், ஜோசியம் எதையுமே நம்பினது கிடையாது. ஆனா நீ சொன்ன மாதிரியே மருமகன் நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் எனக்கு பிரின்சிபல் யோகம் வந்துருச்சுடி.
நான் சொன்னேன்ல, நீங்க தான் நம்பவே மாட்டேன். நீங்க வீட்டுக்கு மருமக வர நேரம் நமக்கு நல்லதே நடக்கும்னு சொன்னேன்ல.
ஆனா என்ன, இந்த பிரின்சிபலும் நல்லவர், அவர் இறந்து நமக்கு இது கிடைக்கணுமான்னு இருக்குது.
என்னங்க பண்றது, அவர் இறந்தது ஒரு பக்கம் நமக்கு வருத்தம் இருக்கு, இன்னொரு பக்கம் இத்தனை வருஷமா நீங்க கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே. யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம உங்களோட சொந்த இதுலயே உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா இது மிகப்பெரிய வெற்றி இல்லைங்க. எம்மாடி மருமகளே, பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு?
என்னமோ சொன்னாங்களே என் அண்ணியாரு, நான் ராசி இல்லாதவன், நான் எங்க வீட்டுக்கே போறேன்னு. இப்போ என்ன பண்ண போறீங்க அண்ணி? கம்முனு இருப்பா, ஓட்டாத.
இரு, இன்னொரு ஃபோன் வருது, என்னன்னு பேசிக்கிறேன். Hello,
Congratulation sir.
Ah thank you
Sir, principal posting கிடைச்சிருக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியுங்க, தெரியும் தெரியும்.
சார், சேலரி ட்ரிபிள் மடங்கு ஏறி இருக்கு, 75,000 தெரியுமா?
தெரியலீங்களே.
இப்போதான் சார் சேர்மன் சார் இன்ஃபார்ம் பண்ணாரு 75,000 இன்க்ரிமெண்ட்டுன்னு.
ஓ ஓ ஓகே ஓகேங்க. நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், அப்புறமேட்டுக்கு பேசுகிறேங்க.
என்னது?
75,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட்டாம்.
ஐயோ, என்னங்க இது? என் மருமக வீட்டுக்கு வந்த நேரம் என்ன உங்களுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது?
என் மருமக மட்டும் இல்லை, இந்த வீட்டு மகாலட்சுமியும் கூட.
ஆத்தாடி, உங்க மாமனாரே சொல்லிட்டாரு, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? எப்படியோ நான் கும்பிட்ட தெய்வம் எந்த குறையும் விடல. என் மருமக வீட்டுக்கு வர நேரம் இதெல்லாம் நடக்கும்னு சொன்னாரு. இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படியோ எல்லாமே நடந்துருச்சு.
எம்மாடி, என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ சார், நீங்கள் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? நீங்கள் வயசில் மூத்தவர்.
இல்லைம்மா, மூத்தவனா இருந்தாலுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஒரு பொண்ணோட கேரக்டரை எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கேன். பார்க்கும்போதெல்லாம் உன் குடும்பத்தையா இருக்கட்டும், உன்னையா இருக்கட்டும், அசிங்கமா பேசியிருக்கேன். ஆனா அதெல்லாம் மறந்து நாங்க கூப்பிட்டோன்ற ஒரே காரணத்துக்காக எதை பத்தியும் யோசிக்காம வந்த பத்தியா, நீ உயர்ந்துட்டம்மா. சின்ன பிள்ளையா இருந்தாலும் உனக்கு இருக்க அறிவு படிச்சு பட்டம் வாங்கின எனக்கு இல்லாம போச்சேன்னு அவ்வளோ அசிங்கமா இருக்குமா.
ஐயோ சார், நான் தப்பு பண்ணேன் தான் சார், இல்லைன்னு சொல்லலை. அதனால தானே நீங்கள் பேசுனீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார்.
இல்லம்மா, ஒரு பொண்ணு தப்பே பண்ணி இருந்தாலும் அந்த இடத்துல நான் என் பொண்ணை வச்சு பார்த்துருக்கணும். என் பொண்ணுக்கு இப்படி ஒரு தப்பு நடந்திருந்தா நான் இப்படிதான் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தியிருப்பேனா, இல்லை இப்படிதான் ஒதுக்கியிருப்பேனா? என் பொண்ணுன்னு நான் பக்குவமா பார்த்து இல்லை அரவணைச்சிருப்பேன். அப்படி நினைக்காம விட்டுட்டேன். படிச்சும் முட்டாளா இருந்துட்டேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. மன்னிச்சிருமா என்னைய.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் அப்படி சொல்லாதீங்க, எனக்கு சங்கட்டமாக இருக்கு.
சரி சரி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி சாரு சாருன்னு சொல்லாம மாமான்னு உரிமையோட கூப்பிடுமா.
ஆமாம்மா, என்னை மன்னிச்சிட்டேன்னா நீ என்னை மாமான்னு கூப்பிடு.
சரிங்க மாமா.
ரசமா ரசமா
வாங்க, வந்தது வராததுமா ஏன் துள்ளிக்கிட்டு வரீங்க?
துள்ளிக்கிட்டு வரல, உன் புள்ள போன் போட்டா.
என் பிள்ளையா மகாவா?
ஆமா ஆமா, மகாதான் போன் போட்டா.
சரி, இவ மாதிரி வீரவசனம் பேசிக்கிட்டு போனா இப்ப என்ன வாமா?
வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு போனா இப்ப மாப்பிள்ள பண்றதெல்லாம் ஒன்னும் சரியா இல்ல அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கா.
கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்காளா? என்னங்க சொல்றீங்க?
மாப்பிள்ள முதல்ல மாதிரி வேலை வெட்டிக்கெல்லாம் போறது இல்லையாமா, வீட்டிலே தான் கிடக்குறாராம். புள்ளத்தாச்சி புள்ளைய போய் வேலை பாரு, நீ சம்பாரிச்சு கொண்டு வான்னு சொல்லி குடியான். அது மட்டும் இல்லாம சூதாட்டம் அது இதுன்னு எல்லா கெட்ட பழக்கமுமா. வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு சல்லி பயல்களோட போய் குடிச்சுக்கிட்டு திருடுகிறாராம்மா. இதுல சம்பாதிக்கிற காசெல்லாம் சூதாட்டத்திலே இழந்துட்டு வந்துட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதுலயும் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாருப்பான்னு புள்ள ஒரே அழுக.
ஆத்தி, ஐயோ, நான் அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தானே தலையால அடிச்சுக்கிட்டு சொன்னேன், அவன்லாம் சரியானவன், அவன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுதே, அவன்லாம் வில்லங்க முடிச்சவன்னு. கேக்குறீங்களா ஒண்ணு? கண்ணே மணியேன்னு புள்ளைய வளர்த்து குரங்கு கையில பூமாலையை கொடுத்த கதையெல்லாம் ஆயிப்போச்சு. ஐயோ ஆண்டவனே, அவளும் விளங்க மாட்டான், அவளும் ஒரு காலமும் உருப்பட மாட்டான். இப்ப புள்ளத்தாச்சி புள்ளைய வேலை வாங்குறானே, அவளும் விளங்குவானா? வீட்டுல கிடக்கிறத எடுத்துட்டு போய் வித்து திங்கிறானே, அவளும் உருப்படுவானா? நல்லவன் வல்லவன் நல்லவன் வல்லவன்னு கட்டி கொடுத்தீங்களே, பாருங்க இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு. நம்ம தாங்க அழுதுகிட்டு கண்ணீர் வச்சுக்கிட்டு கிடக்கணும். சூதாட்டம் தொட்டவன் எவனாவது உருப்படுவானா? அவளை விளங்கவே மாட்டான் பாருங்க.
என்ன பண்ணி தொலைறது, நேர கிரகம் இப்படி போய் மாட்டிக்கிட்டா.
ஆமா ஆமா, நேர கரகம்னு சொல்லிடாதீங்க. அவ ஆசைப்பட்டாலும் நம்ம தான் சொல்லணும் நல்லது கெட்டது. இப்ப பாருங்க எங்க வந்து நிக்குதுன்னு. சம்பாதிக்கிற காசெல்லாம் சூதாட்டத்துல விட்டுட்டு வரானா, அவன் எல்லாம் ஆம்பளையா? சொல்லுங்க பாப்பா. தண்ணி சிகரெட் மட்டும்தான் இருக்கா, இல்ல இன்னும் என்ன கெட்ட கெட்ட பழக்கம் இருக்குன்னு தெரியலையே.
சம்பாதிக்கிற சம்பளத்தெல்லாம் கையிலே குடுக்கறது இல்லையாமா புள்ள கையில.
ஆத்தி, சம்பாதிக்கிறத கொடுக்கலனால ஏதோ தப்பு தண்டாலாம் தானே இருக்குதுன்னு அர்த்தம். ஏங்க, இனிமே நம்ம பிள்ளை அங்கே வாழக்கூடாதுங்க. இனிமே நம்ம பிள்ளை அங்கே வாழவே கூடாது. ஒழுங்கா நம்ம பிள்ளைய கூட்டிக்கிட்டு வருவோம். நம்ம பிள்ளைய காலம் முழுக்க நம்ம கஞ்சி ஊத்துவோங்க. அவன் யாருங்க ரோட்ல போறவன்? இனி அவனோட என் புள்ள வாழக்கூடாது சொல்லிட்டேன்.
என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ள நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
என்ன மாப்பிள்ளை மண்ணாங்கட்டி, நம்ம பிள்ளைய இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இவன் பாட்டுக்கு சூதாட்டம் தண்ணின்னு ஆடுவான். அதுக்கு நம்ம தலையாட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? என் பிள்ளைய ஒண்ணு நான் அப்படி வளர்க்கலங்க. இப்படி இவன் குடும்பத்துக்கு அழிச்சு கொட்டணும்னு என் பிள்ளைக்கு என்ன தலையெழுத்தா? இதுலயும் வேற அவ தங்கச்சிங்களை பார்க்கணும், அவ குடும்பத்துக்கு ஆக்கி கொட்டணும். என் பிள்ளைக்கு என்ன தலையெழுத்து வெங்காயமா? இனி அங்க போய் வாழணுன்ற அவசியம் கிடையாது. இப்பயே கிளம்புங்க, நம்ம பிள்ளைய போய் கூட்டிட்டு வருவோம். என்ன நினைச்சுக்கிட்டான் என் பிள்ளைக்கு யாரும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டானா? நான் இருக்கேன், எவன் வந்தாலும் நான் கிழிச்சு கேப்ப நட்டு போடுவேன் பாத்துக்கோங்க.
சரி சரி, கோவப்படாத, ஏதோ நடந்து போச்சு. இனியெல்லாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், 3 முடிச்சு போட்டாச்சு. இனி அவன் கூட தானே வாழ்ந்தாகணும்.
இங்கே பாருங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனு அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் அப்படியெல்லாம் போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழணுன்ற அவசியம் இல்லை. பிடிச்சா வாழணும், பிடிக்கலையா வெட்டி விட்டுட்டு போகணும். அப்படி போய்கிட்டு இருக்குது. இவனுங்க இல்லைன்னா பிள்ளைய காப்பாற்ற முடியாதா? இவனுங்க சம்பாதிச்சு போறதை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணுமா? முதல்ல அவங்க ஆத்தா அப்பன்னு சொல்லணும், என்ன லட்சணத்துல பிள்ளை வளர்த்துருக்காங்கன்னு. பெரிய இவங்க மாதிரி சொல்லிக்கிறானுங்கல்ல.
எங்க அப்பா அப்படி என்ன பார்த்தாரு, எங்க அம்மா இப்படி பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெருமையா இங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தான்ல. என்ன லட்சணத்துல புள்ள வளர்த்துருக்காங்க. இதுலயும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வருவானே அந்த சாமி சோமின்னு. முதல்ல அவனை பிடிச்ச நாலு போட்டு போட்டாதான் சரிப்பட்டு வரும். என்ன லட்சணத்துல இவன் இருக்கானு, அவன் முகத்துல எல்லாம் கரிய பூசுற மாதிரி பேசுறேன். அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வாங்குங்க. இப்பயே கிளம்பி போய் அவனை என்ன பண்றேன்னு பாருங்க.
சரி வா போவோம்.
என் பிள்ளைக்கு யார் இல்லாத அனாதை நினைச்சுக்கிட்டானே இவன் சூதாடுறதுக்கும் இவன் இப்படி சோக்கா திரியறதுக்கும் என் பிள்ளை என்ன இவனுக்கு என்ன இதுக்கு கட்டி விட்டுருக்கேன் நானு? வாரேன்டா வாரேன், அங்க வந்து உன்னை கிளி கிளின்னு கிழிக்கிறேன் இரு. ஏதோ ராசமா வாயை முடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு கடப்பா. அவளுக்கு என்ன இது, எதையும் அவ கண்டுக்க மாட்டா. நம்ம பிள்ளையும் சண்டை போட்டு அனுப்பிட்டோமே, இனி எவளும் இங்க வரமாட்டா வைக்க மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து மொத்த பத்தி புயல் காத்த சொலட்டி அடிச்சுட்டு வந்துருவேன். சாந்தி ஏக்கா வாக்கா, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? போனோடனே வருவேன்னு பார்த்தேன். என்னம்மா இலை முட்டையெல்லாம் காணோம்? அதெல்லாம் கொட்டி தூக்கி விட்டேங்க. அதெல்லாம் மூட்டை கட்டி எல்லாம் எடுத்து அனுப்பிட்டேன். மேஸ்திரி எதுவும் வந்தாரா? இல்ல இல்ல, அந்த ஆளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாமா, அதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கானாமா. இன்னும் வரல, இன்னைக்கு வருவான்றதே சந்தேகம் தானா. ஓ சரி சரி சரி. கொஞ்ச நேரம் ஆட்டமா ஆடுறான், ஊரு பட்டல்ல ஆட்டம். என்னமோ இவன் சம்பளம் கொடுத்து நம்ம அதுல வாழ்ற மாதிரி இல்ல நடிச்சுக்கிட்டு திரிஞ்சான். அதான் கடவுளா பார்த்து நல்லா கூலி கொடுத்துருக்கான், போயிருக்கான்.
சரிம்மா சரி.
என்னாச்சுக்கா நீ போனது என்னாச்சு?
என்னம்மா அங்கே போனால் நீ சொன்ன பாதியில் ஆகிப்போச்சு. மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கு போவார்னு பார்த்தா வீட்டில் தான் இருக்காரு. காலையில் நான் பையனை வைக்கும்போது அவரும் பையனை வச்சு உட்காந்துருந்தாரு. சரி மாப்பிள்ளை வேலைக்கு போகிறாருன்னு நினச்சா நான் இங்கிட்டு போனோன்னு இங்கிட்டு அப்படியே உட்காந்துருப்பார் போல இருக்குது. ஆள் தலை மறைஞ்ச உடனே வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க போல இருக்குது. இதுலேயும் வேற பிள்ளைகிட்ட காசை கொடு காசை கொடு, எனக்கு செலவுக்கு வேணும், வெளியே போகணும், அங்கே போகணும் இங்கே போகணும்னு காசை வாங்கி வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்குமே 600 ரூபா இவ எடுக்கலையாமா, மாப்பிள்ளை தான் எடுத்து செலவு பண்ணியிருக்காரு.
நான் சொன்னேன்ல, சொல்லும் போது அப்படியே என்னமோ அது பேசுனீங்க, இப்ப தெரிஞ்சு போச்சா?
என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியலம்மா. நம்ம வாழ்க்கை தான் வருஷ பொழப்பா இருக்குன்னு பார்த்தா இவ அதுக்கு மேலே ஊதாரித்தனமாக இருக்காளே. ஆம்பளை ஒரு இதாக இருக்கான்னா நம்ம தான் பேசி திருத்தணும். அதை விட விட அவனுக்கு இவ சிங்சான் அடிச்சுக்கிட்டு இருந்தா இவ வாழ்க்கை என்ன கதிக்கு ஆளாகும், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இருக்காளேம்மா.
ஷோ ஆண்டவனே, என்னத்தை சொல்றதுனே தெரியல இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு. ஆம்பளைங்க அதை இதுன்னு தப்பு பண்ணாலும் அதுக்கு நம்மளே கூட கும்பிடு போட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான், தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் போகணும். ஷோ இப்போ என்ன பண்ணுறதா முடிவு?
இல்லைம்மா, நம்மளா வாயை திறந்தோம்னா பின்னாடி பிரச்சனை ஆயிரும். நம்ம வச்சிருக்கதே ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஒவ்வொன்றையும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் ஏதாவது பேச போக இவர் அங்கே அவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்றதுக்கு சும்மா அங்கேருந்து இங்கே வந்தாங்க, இங்கே நானே ஏதாவது சொல்லிட்டேன்னா இங்கேருந்து எங்கே போவாங்க? அதுவும் இல்லாமல் என் பேத்திக்காக தாம்மா பார்க்க வேண்டியதாக இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம். பேத்தியை கூட்டிக்கிட்டு போய் நடுத்தருவில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? அந்த பயத்தில் தாம்மா நான் ஒன்றும் பேசலை. அங்கே சம்மந்தி ஐயாவுக்கு போன போட்டு சொன்னேன், இந்த மாதிரி இங்கே நடக்குதுங்க, நான் ஏதாவது பேச போனால் அது பிரச்சனையாகி போயிடும், நீங்கள் கொஞ்சம் கிளம்பி வாங்கன்னு. அதனால சம்மந்தி தான் இருந்துட்டு சரி இருங்கம்மா நான் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ ஃபோன் பண்ணேன், இந்தா வந்துக்கிட்டு இருக்கேன்னாரு.
அதான்க்கா சரி, அவங்க வீட்டாளுகளையும் வச்சுக்கிட்டு பேசுறதா நல்லது. நம்ம ஒன்று பேச போக அவங்க ஒன்று பேச போக இவங்க அவங்க கிட்ட வேற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் குடும்பம் குடும்பமாக இருக்காது.
சொந்தம் பந்தம் நீங்கள் 4 பேரா 5 பேர் 6 பேர் உங்களுக்குள்ளேயே வச்சு எதா இருந்தாலும் பேசிக்கணும். அதை விட்டுட்டு மூணாவது மனுஷங்களெல்லாம் உள்ளுக்குள்ளே விட்டுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ண விடாதீங்க. குடும்பத்தை நாஸ்தி ஆக்கிட்டு போயிடுவாங்க.
ம் ஆமாம்மா சாந்தி.
சரிக்கா, எதை பற்றியும் கவலைப்படாத. அதான் இன்னைக்கு அந்த மேஸ்திரி தான் லீவே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பாட்டுக்கு வீட்டில் போய் என்ன பஞ்சாயத்து ஏது பண்ணின்னு பண்ணிட்டு வந்துரு. முதல்ல நல்லா பிடிச்சி உன் பிள்ளைய 4 போடு போடு. என்ன இது, நீ பட்ட கஷ்டமெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்திருக்கா, அப்படி என்ன புருஷன் கேட்குது இவளுக்கு?
அதாம்மா வரட்டும், சம்மந்தி ஐயா வந்தோடனையும் நாலு போடு போட்டு விட்றேன்.
சரிக்கா, நீ பார்த்து போ.
சரி, அவர் எதுவும் வந்தாருன்னா ஒரு போனை போடு, நான் உடனே ஓடியாந்துடுறேன்.
ஆ சரிக்கா, நான் கூப்பிட்றேன். அந்த ஆள் இன்னைக்கு லீவுன்னு தான் பேசிக்கிறாங்க, வரமாட்டான். அப்படி எதுவும் வந்தானா நான் போன போகிறேன், நீ கிளம்பு.
ஆ ஆ சரி சரி.
புருஷங்காரனுக்கு எது எதுக்கு சப்போர்ட் பண்ணணும், எது எதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு பல விஷயம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மண்டைக்கு ஏறுறதும் இல்லை, உரைக்கிறதும் இல்லை. பின்னாடி கஷ்டம்னு பெற்றவங்கள்ட்ட வந்து ஒப்பாரி வைக்கும்போது தான் நம்ம பண்ணது தப்புன்னே சில பேருக்கு புரியுது. இன்னத்துக்கும் பெற்றவங்க படுற கஷ்டத்தை கூட இருந்தே பார்க்குறாங்க. அப்படி பார்த்துமே இப்படி ஊதாரித்தனமாக இருந்தால் என்ன பண்ணுறது? நானும் ஒரு ஆம்பளை பையனை வச்சுருக்கேன். பொம்பளை பிள்ளைய அப்படி இரு இப்படின்னு சொல்லி வளர்க்குறத விட ஆம்பளை பசங்களை இப்படி நடந்துக்க, பொண்ணுக்கு இப்படி மரியாதை கொடுன்னு சொல்லி வளர்க்கணும். அப்போத்தான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். வருங்காலத்தில் அவன் பெத்தவனையும் பார்ப்பான், கட்டினவளையும் பார்ப்பான். அம்மா, துணி கிழிஞ்சு போச்சுன்னு பிள்ளைங்களாம் சிரிக்கிறாங்கம்மா, எனக்கு ஒரு துணி எடுத்து கொடுமா. இங்க பாரு, என்கிட்ட காசே இல்லம்மா, துணியை கொண்டு வா, ஊசி நூல் எடுத்துட்டு வா, நான் தச்சு தாரேன். இருக்கிறத போடு. அவங்க சிரிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு அதெல்லாம் நம்ம காதுல வாங்கிக்க கூடாது, சரியா? பிள்ளைங்களாம் சிரிக்கிறது எனக்கு தானே தெரியும், உனக்கு எப்படி தெரியும்? நீ வந்து பாரு, அப்பதான் உனக்கு புரியும். எம்மாடி, உனக்கே தெரியும், நானே அங்கே இங்கேன்னு மீனை பிடிச்சிட்டு வந்து ஊரு ஊரா அலைஞ்சி திரிஞ்சு விற்று கொண்டு வர காசுல அரிசி பருப்பு வாங்குறனோ இல்லையோ, உங்க அப்பன் அதையும் களவாண்டுக்கிட்டு போய் அவன் குடிக்கே பாதி அழிச்சு போடுறான். இதெல்லாம் உனக்கு தெரியும் தானடி தங்க பிள்ளை. அம்மா என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றேன், அம்மா கிட்ட இல்லை தானே. பெசாட்டுக்கு நான் அங்கே பக்கத்து வீட்டில் போய் அந்த அக்கா கிட்ட அவங்க துணியை வேணா யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்து தரவா? அதை வேணா நீ உனக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறியா?
என்னம்மா நீ?
எப்ப பார்த்தாலுமே அவங்க வீட்டுல இவங்க வீட்டுலன்னு கொடுக்குற பழசு தானமா எனக்கு கொடுக்குற. என்னம்மா பண்றது? அப்பா என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறானா, இல்லை உங்க ஆத்தா தான் என்ன ஆயிரக்கணக்காக சம்பாதிக்கிறானா? வர்றது 100 200, அது நம்ம சாப்பாட்டுக்கே சரியா போயிடுது. சரி விடுமா, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்றேன்.
பாவம் நம்ம புள்ள அழுவுது வேற. நம்மளும் இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போய் குடிச்சு போடுறோம். சரி, நமக்கு தான் பணம் காய்க்கிற ஏடிஎம் மிஷின் தெரிஞ்சு போச்சே, இனி அதுகிட்ட போய் மிரட்டி காசை வாங்க வேண்டிதான். தங்கம் இந்த வந்துட்டேன் உங்ககிட்ட காசை கறக்கறதுக்கு.